இடம் இல்லாமல் இருந்தால் இவங்களுக்கு கொடுங்க, கொடுத்துட்டு நம்ம வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் வீடு கட்டி கொடுங்க. இந்த மாதிரி இது எலிஜிபிளான ஆளுக்கு வீடு கட்டி கொடுக்காதீங்க. எல்லாம் ஏற்கனவே 4 மாடி வச்சுருக்காங்கல்ல, அவன் கட்டி கொடுங்க. கே கே ஜென்மம். இந்த உங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி பண்ணுற சேட்டை இல்லாத இந்த பிடிக்கிற ஒவ்வொருத்தராக பிடிச்சிட்டு இருக்கீங்க, பிடிக்கிற இது வேஸ்ட்டுப்பா. விஏவும் வேஸ்ட்டு, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டும் வேஸ்ட்டு. எடுத்துட்டு வரீங்க. உட்கார்ந்து ரிசீவ் பண்ணதுல அவங்க வேலை செய்யலையா? அவங்களால எப்படிங்க வேலை செய்ய முடியும்? கொடுத்து ஒரு 2000 வச்சு வேலையை முடிக்க வேண்டியதானே?
Inner wall partition வரல சார், 4 inches 100 mm.
Spec check பண்ணிட்டீங்களா? எவ்வளோ ஸ்பெக்கு? ஸ்பெசிஃபிகேஷன் என்னப்பா? எவ்வளோ இன்ச்சுப்பா?
6 inches.
6 இன்ச்சஸா? எங்கே ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா? மாடல் இருக்கா? வாட்ஸ்அப்பில் இருக்கா? நீங்கள் என்ன இன்ஜினியரில் என்ன ஓவர்சியர்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கும்ல, என்ன ஸ்பெசிஃபிகேஷன்?
ஓகே.
ஜெர்மனோட ஸ்பெசிஃபிகேஷன் எடுங்க. யார் உங்கள் கூட வந்திருப்பாங்களே, டேப் இருக்கா? அழகு 17 போட்டுட்டு குறிச்சிக்கோங்க. 17.2 கேளுங்க. ரொம்ப வச்சிருக்கீங்க பாட்டி.
இவனுக்கு 4 வயசுன்னு அனுப்பல. அதான் ரொம்ப தூரமா இருக்குது இல்லையா, நடந்து போய் வர முடியாது ஒண்டியா.
என்னப்பா தூரமா இருக்கு, தூரமா இருக்குங்க?
ஓட்டமலை போகணும் இல்லையா?
இது யாரோட வீடுங்க ஐயா? அது உங்களுக்கு தானே? ஏன் கட்டாம இருக்கீங்க?
அது கட்டி விடலைங்க. இது 2 மாதம் ஆகுது நிறுத்தி அவங்க.
அதான்ப்பா என்ன வரணும் உங்களுக்கு? ஏன் கட்டாம வச்சிருக்கீங்க?
தெரியல சார், அவர் மேஸ்திரி தான். அவர் மழை வருது கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஒரு 2000 வச்சு கட்டி முடிப்பா, முடிச்சே கொடுப்பா. இதெல்லாம் அவங்க மேஸ்திரி அவன் சொல்ற, அவன் யாரு அவன் மேஸ்திரி, அவன் யூஸ்லெஸ், அவன் வந்து ஏமாத்திட்டு இருக்கிறான் அவங்க. யார் பிஏ போயப்பா? பிஏ வந்துட்டாங்களா? என்னம்மா ரெக்கார்ட்ல இருக்கு? எதுக்கு
நத்தமா
செல்போனை ஒருத்தர் வாங்கப்பா மேடம். ஏன்பா மேடம் கஷ்டப்படுத்துறீங்க?
இல்லைங்க சார், 1200 சார் நத்தமாக்கியிருக்காங்க சார்.
அவங்களாம் வேலை பார்க்கறதுல ஏன்பா அதெல்லாம்? மேடம் நீங்கிட்ட காமிக்க தான் சொன்னேன் மேடம். மேடம் சிரமப்படுத்தாதீங்க மேடம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதனால ஒன்றும் ஆகாது, இந்த இதனால ஒன்றும் ஆகாது, கவலைப்படாது.
சார் நம்மக்கிட்ட சார் இப்போ நம்ம இல்லைங்க சார், நம்மக்கிட்ட இது ஆப்பதிவேடு தான் சார்.
இது என்னது? நர்சரி இருக்கா? ஈயப்பதி வீடா?
இது வந்து நம்ம 42.
என்னப்பா சர்வே நம்பர்? 3 பேர் வரீங்க. நீங்க யாருமா?
சர்வே
சர்வே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
1242.
இதுவா? 1000
சார்
சரி சார், நத்தமாக ஆக்கியிருக்காங்க சார், நத்தமாக ஆக்கியிருக்காங்க சார்.
நத்தமா மாத்தி. இது என்னவா இருக்கு ஒரு வீடு?
இது வரைக்குமே நத்தம் சார், பட்டா கொடுத்த வரைக்குமே நத்தமாக்கி
அந்த பட்டா கொடுத்ததுங்க சார்.
எது எது அந்த வீடு? அந்த செட்டு இது என்னவா இருக்கு? இது என்ன வீடுங்க அது? அதுதான் லேஅவுட்.
சொல்லுங்க. இப்போ இது எல்லாமே வீடு இருக்கா? கொடுத்துருக்கீங்க. இது எத்தனை பேருக்கு வீடு கட்டுறீங்க? 12 பேருக்கு. 36 பேர் இல்லைங்க, 12 பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. மற்றவங்களாம் ஆள் இல்லையா? கொடுத்துருக்கீங்கல்ல, இந்த 36 பேரோட லிஸ்ட் இருக்கா? இந்த 36 பேர்ல இப்போ 12 பேர் தான் வீடு கட்டியிருக்காங்க. மற்றவங்களாம் பட்டா கொடுத்தீங்கன்னா அவங்க கட்ட போகிறாங்க. அப்புறம் என்ன, எல்லாமே எலிஜிபிளா?
எல்லாருக்குமே அவங்க கொடுத்தாங்க.
அப்புறம் ஏன் மற்றவங்கெல்லாம் என்னாச்சு? ஆளையே காணுங்க. அவங்கெல்லாம் எங்கே வெளில வேற யாருக்காவது கொடுத்துட்டாங்களா? வித்துட்டாங்களா? வந்திருக்காங்களா? இவங்க சொந்த வீடு இருக்கா?
அவங்க வீட்டில் சார் பாட்டியில் இருக்காங்க சார்.
பாட்டையில் இருக்காங்களா? நீங்கள் உங்களுக்கு வீடு இருக்கா? அசஸ்மெண்ட் சேர்த்துருக்கீங்களா? இல்லை சார். அவங்களுக்கு அவருக்கு அவர் இருக்கீங்க. ஏ வேஸ்ட்டுப்பா, விஏவும் வேஸ்ட்டு, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டும் வேஸ்ட்டு. இருக்கு பாருங்க, அதையும் அளந்து கொடுங்க. ஆனால் அந்த பெனிஃபிஷரிஸ் வந்து வேற வீடு வேற இதெல்லாம் இருக்கக்கூடாது. இடம் இல்லாமல் இருந்தால் இவங்களுக்கு கொடுங்க, கொடுத்துட்டு நம்ம வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் வீடு கட்டி கொடுங்க. இந்த மாதிரி இது எலிஜிபிளான ஆளுக்கு வீடு கட்டி கொடுக்காதீங்க. எல்லாம் ஏற்கனவே 4 மாடி வச்சுருக்காங்கல்ல, அவன் கட்டி கொடுங்க. கே கே ஜென்மம். இந்த உங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி பண்ணுற சேட்டை இல்லாத இந்த பிடிக்கிற ஒவ்வொருத்தராக பிடிச்சிட்டு இருக்கீங்க, பிடிக்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.